வணக்கம் நண்பர்களே. ஆரோக்கிய வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி பதிமூன்று, பிளாஸ்டிக் பயன்பாடு. நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கைக்குன்னா நம்ம எப்பவுமே வந்து இந்த பிளாஸ்டிக் பொருட்களை வந்து பயன்படுத்துறதை முற்றிலும் தவிர்க்கணுங்க. ஏன்னா இந்த பிளாஸ்டிக் அப்படிங்கிறது ஒரு விதமான உயிர்கொல்லி. ஏன்னா அது அந்த பிளாஸ்டிக் மெட்டீரியல் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள், மெர்க்குரி மாறு பொருட்கள் வந்து உடலுக்குள்ளே போச்சுன்னா அது புற்றுநோயை உருவாக்கக்கூடிய தன்மை உள்ளது. உலகம் பூரா ஆராய்ச்சியில் வந்து பிளாஸ்டிக் வந்து எவ்வளவு தூரம் யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம உடலுக்கு தீங்கு, புற்றுநோய் மற்றும் மற்ற விளைவுகள் வந்து நம்ம உடலுக்கு ஏற்படுவதற்கு இது மிக முக்கிய காரணமாகுது. அது மட்டும் இல்லாமல் பிளாஸ்டிக் வந்து ஒரு மண்ணை மலடாக்கக்கூடியது. இன்னைக்கு உலகம் பூரா இருக்கக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகளுக்கு பிளாஸ்டிக் ஒரு காரணம். பல ஆண்டுகள் ஆனாலும் மண்ணில் போடப்பட்ட பிளாஸ்டிக் வந்து மக்காது. அதைத்தான் நம்ம இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம், நான் பயோடிகிரேடபிள் அப்படின்னு. அதனால வந்து ஒரு உயிரோட்டமான மண் இருக்காது. பிளாஸ்டிக் உள்ளே போய் சேர்ந்ததுன்னா பிளாஸ்டிக் கவர் ஆகட்டும், பிளாஸ்டிக் பாட்டில்கள் ஆகட்டும், பிளாஸ்டிக்கு எந்த பொருளாகலும் ஆனாலும் அது வந்து மண்ணுக்குள்ளே போச்சுன்னா அது திரும்ப வந்து அந்த மண்ணை வந்து உயிர்ப்பிக்காது. அது எத்தனை காலமானாலும் அது மக்காது, அதே இடத்துல தான் இருக்கும். அது என்னன்னா அந்த மண் சுழற்சியையும் அது உள்ளே இருக்கக்கூடிய உயிரிகளையும் மறுசுழற்சி பண்ணுறதுக்கும் உயிர்களை வாழவும் விடாதனால மண் வந்து ஃபெர்டைல் ஆகாமல் அந்த மண்ணும் ஒரு வகையான தேக்கம் அடைஞ்சு அது வந்து காலத்துக்கும் ஒரு டம்பிங் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ நம்ம அன்றாடம் வாழ்வில் வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பிளாஸ்டிக் நம்மை அறியாமலும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், சிலது தெரிஞ்சும் யூஸ் பண்ணுறோம். பார்த்திங்கன்னா டீ என்ன பண்ணுறாங்கன்னா பிளாஸ்டிக் கவரில் வாங்கிட்டு வர்றாங்க பல இடங்களில். ஆனால் அதை அறியாமல் எத்தனையோ பேர் வாங்கிட்டு வர்றதுனா வந்து குடிக்கிறதுனால அது வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி போயிட்டுருக்கு.